இன்று முப்பத்தோராம் திகதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரை. இன்றைய ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், தன்னிச்சையாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். தைரியம் கூடும் நாள். ரிஷபம், கடந்த இரண்டு நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பம் விலகும். புதியவரின் நட்பால் உற்சாகமடைவீர்கள். பழைய சிக்கல்கள் தீரும். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். உற்சாகமான நாள். மிதுனம், ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் ஒரே முயற்சியில் முடிக்க வேண்டிய விஷயங்களை பலமுறை அலைந்து முடிப்பீர்கள். குடும்பத்தாருடன் இணக்கமாக செல்லவும். அடுத்தவர்கள் மனது காயப்படும்படி பேசாதீர்கள். உடல் நலம் பாதிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களுடன் போராட வேண்டி வரும். தானுண்டு தன் வேலையுண்டு என்றிருக்க வேண்டிய நாள். கடகம், மறைமுக விமர்சனங்களும் தாழ்வு மனப்பான்மையும் வந்து செல்லும். பிள்ளைகளிடம் பரிவாக பேசுங்கள். அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். வரவுக்கு மிஞ்சிய செலவுகள் இருக்கும். வியாபாரத்தில் லாபம் கணிசமாக உயரும். அலைச்சலுடன் ஆதாயம் தரும் நாள். சிம்மம், சமயோசித புத்தியால் எல்லா பிரச்சினைகளையும் எளிதாக சமாளிப்பீர்கள். சகோதர வகையில் நன்மையுண்டு. பழைய கடனில் ஒரு பகுதியை கொடுத்து முடிப்பீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். கன்னி, உங்களுடைய ஆலோசனைகளை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். பிள்ளைகளின் விருப்பு வெறுப்பை அறிந்து அதற்கேற்ப அவர்களை நெறிப்படுத்துவீர்கள். மனதிற்கு இதமான செய்திகள் வந்து சேரும். வியாபாரம் செழிக்கும். சாதிக்கும் நாள். துலாம், கடந்த இரண்டு நாட்களாக கணவன் மனைவிக்குள் இருந்த மனப்போர் நீங்கும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். தடைப்பட்ட வேலைகள் முடியும் நாள். விருச்சிகம், சந்திராஷ்டமம் தொடர்வதால் மனதில் இனம் புரியாத பயம் வந்து போகும். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் வளைந்து கொடுத்து போவது நல்லது. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற போராட வேண்டியிருக்கும். மற்றவர்கள் பிரச்சினையில் தலையிடுவதால் வீண் பழிச்சொல் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். நாவடக்கம் தேவைப்படும் நாள். தனுசு, உங்களுடைய அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். பிள்ளைகள் ஆக்கப்பூர்வமாக செயற்படுவார்கள். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். மனைவி வழியில் நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தில் மாறுபட்ட அணுகுமுறையால் லாபம் ஈட்டுவீர்கள். நன்மை கிட்டும் நாள். மகரம், குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வெளிவட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியடையும். அமோகமான நாள். கும்பம். மற்றவர்களை நம்பி எந்த வேலையையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்களில் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறும் நாள். மீனம். எதிர்ப்புகளையும் தாண்டி முன்னேறுவீர்கள். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். யோகா தியானத்தில் மனம் லயிக்கும். பழைய கடனை தீர்க்க புது வழி யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். உழைப்பால் உயரும் நாள்.